Hello guys, welcome back to our channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்க நம்புறேன். நான் உங்கள் சசி பேசுகிறேன். நாம் இப்போ பார்த்தீங்கன்னா Hampi Hampi யில் இருக்காங்க. Hampi யில் இருக்க பிளேசஸை நம்ம தொடர்ந்து ஒரு சீரீஸாக இன்னைக்கு பார்க்க போகிறோம். காய்ஸ், நாம் ஃபைனலி Hampi ரீச் ஆயாச்சு. Hampi பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கோம். உங்களுக்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது வந்து இந்த ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ், இந்த கோவில், இந்த மாதிரி ரூயினான திங்ஸ், ஹிஸ்ட்ரி திங்ஸ்லாம் பார்க்க பிடிக்கும்னா நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு அவங்கள வந்து Hampi அனுப்பிச்சி வச்சுருங்க. Hampi யில் வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது.
One hour later.
நாம் Hampi வந்துட்டு ரூம் போயிட்டு டக்குன்னு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பேக்லாம் தூக்கி போட்டு வந்தாச்சு. இப்போ இப்போ வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா த்ரீ தேர்ட்டி ஆகுதுங்க. ஸோ அதனால் ஒரு ரெண்டு மூணு பிளேஸ்னாச்சும் இன்றைக்கி பார்க்கலான்னு வந்திருக்கோம். இப்போது நாங்கள் பார்த்தீங்கன்னா Hampi வந்து ஒரு டூ டேஸ் பிளான் பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி அப்புறம் நாளைக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்து தான் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பார்த்துருப்போம். கரெக்டாக நாங்கள் வரதுக்கு த்ரீ ஓ கிளாக் ஆயிடுச்சு. Hampi வந்து நீங்கள் பார்க்குற பக்கம்லாம் ஏதோ ஒரு மானுமெண்ட்டு, ஏதோ ஒரு ரூயின் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ வந்து நீங்கள் நிறையா தெரிஞ்சிக்கலாம். நிறையா விஷயம் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் இந்த ஹிஸ்ட்ரி பற்றிலாம் தெரியறதுக்கு ரொம்ப ஹிஸ்ட்ரி பற்றி தெரிஞ்சுக்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கவங்களுக்கு Hampi வந்துட்டு ஒரு சொர்க்கம் மாதிரி ஒரு பிளேஸு. ஸோ நிறையா பிளேஸ் இருக்குது, நிறையா விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்னோட சஜஷன் பார்த்தீங்கன்னா Hampi வந்து நீங்கள் ஒரு த்ரீ டேஸ் பார்க்குற மாதிரி வாங்க. ஏன்னா வந்து நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்பையும் வந்து டூ டேஸ் தான் பார்த்தோம். அதில் வந்து சில ஹில்ஸ்லாம் வந்துட்டு போகல, ஏன்னா டைம் ஆகும்னு. இந்த டைம் வந்து டூ டேஸ் தான் வந்திருக்கோம். இந்த டைம் அந்த ஹில்லாம் வந்து நாங்கள் போக மாட்டோம், எனக்கே தெரியும், ஏன்னா டைம் ஆயிரும். ஸோ அதனால் நீங்கள் வரும்போது ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் வர மாதிரி பார்த்தீங்கன்னா Hampi யில் வந்து நீங்கள் எல்லா பிளேஸையும் கவர் பண்ணலாம். நாம் Hampi யில் இருக்க பிளேஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி Hampi வந்து ஏன் இவ்வளோ ஃபேமஸாக இருக்குது, Hampi எங்கே இருக்குது, Hampi யில் வந்து எதுக்கு இவ்வளோ மக்கள் வந்துட்டு ஒரு வருஷத்தில் வந்து விசிட் பண்ணி பார்க்குறாங்க, யுனெஸ்கோ ஹெரிட்டேஜ் சைட்டை ஏன் இதை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸையும் இப்போ பார்க்கலாம். Hampi வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாம் நூற்றாண்டில் இருந்த விஜயநகர பேரரசு. இந்தியாவில் நிறைய பேரரசு நம்ம பார்த்துருப்போம். சோழர் சோழ பேரரசு, நம்ம தமிழ்நாட்டில் சோழர், பாண்டியர்லாம். அது மாதிரி விஜயநகர பேரரசோட கேபிட்டலாக Hampi இருந்துச்சுங்க. பதிமூணாம் நூற்றாண்டுலேருந்து பதினைந்தாம் நூற்றாண்டு வரைக்கும் பார்த்தீங்கன்னா Hampi யை வந்து அவங்களோட கேபிட்டலாக இருந்துச்சு. இந்த Hampi சரௌண்டிங்கில் பத்து மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி அறநூறுக்கு மேலே கோவில்கள், அப்புறம் வந்து மானுமெண்ட்ஸ், அப்புறம் வந்து இந்த மாதிரி ரூயினான பில்டிங்ஸ்லாம் வந்து நிறையா இருக்குது. அவங்களோட ஆட்சி காலத்தில் தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க Hampi வந்து ஃபுல்லாக அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்தடுத்த பேரரசுகள் வரப்ப அதெல்லாம் கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு. மிச்சம் ரூயின் ஆகி இருக்கிறதுல நாம் இப்போ பார்க்குறதெல்லாம். ஒரு சின்ன ஊரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்குது, இவ்வளோ மானுமெண்ட்ஸ், இவ்வளோ கோவில்கள் இருக்கிறதுனால தான் Hampi வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு. ஆல்சோ Hampi வந்து பார்த்திங்கன்னா யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டில் ஒன்று. இவ்வளோ ஃபேமஸாக இருக்க Hampi யில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது Kadalekalu Ganesha டெம்பிள்.
नहीं कहीं और लागे नहीं कहीं ओ।
Hampi யில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கணேச டெம்பிள் ஃபேமஸாக இருக்குங்க. அதில் நம்ம ஃபஸ்ட்டு வந்து கடலக்கேளு கணேஷா பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹனுமன் குண்டா ஹில்னு சொல்லிட்டு Hampi யில் ஒரு ஏரியா. அந்த ஹில்லில் பார்த்தீங்கன்னா நிறையா சின்ன சின்ன கோவில் நிறையா இருக்குது. அதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த Kadalekalu Ganesha பார்க்க போகலாம் வாங்க. இந்த Kadalekalu கணேஷாவும் பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதுங்க. பயங்கரமாக மழை வருது, மழை ஸ்டார்ட் ஆகுது. கிளைமேட் செம சூப்பராக இருக்குது. நாம் போன டைம் Hampi யில் செம்ம மொட்டை வெயிலில் வந்தோம். இந்த தடவை செம சூப்பராக மழை பெய்யற மாதிரி இருக்குது. சூப்பரான ஒரு கிளைமேட்டில் வந்திருக்கோம் இந்த டைம். அங்கே பாருங்க மழை வந்துட்டுருக்கு. மலை சாரல விருப்பாட்ச டெம்பிள் பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நாம் இந்த கணேச கோயிலுக்கு பின்னாடி கூட போகலாம். ஆனால் வந்து இருட்டில் வந்து உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெரிய பாறை, ஒரே பாறை தான் வந்து ஃபுல் கணேஷாவாக செதுக்கியிருக்காங்க. ஒவ்வொரு தூண்லேயும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையை செதுக்கி இருப்பாங்க, டிசைன் மாதிரி போட்டிருப்பாங்க. எதுலேயுமே வந்து ரிப்பீட்டடாக டிசைனே இருக்காது. ஒவ்வொரு தூண்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டிசைன் போட்டிருப்பாங்க. இந்த Kadalekalu Ganesha பார்த்தீங்கன்னா பதினைந்தாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசு அவங்களோட ஆட்சி காலத்தில் தான் கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு மோனோலித்திக் ஸ்டோனில் கட்டினது. அதாவது ஒரே பாறையை அதுலேயே வந்து கணேஷாவை செதுக்கியிருக்காங்க. கடலை கல்லுனா கடலைனா வந்துட்டு சுண்டல் கன்னடத்தில், கல்லுனா வந்து ஸ்டோன். ஒரே ஸ்டோனில் கடலை மாதிரி ஷேப்பில் வந்துட்டு அந்த விநாயகர் இருக்கனால இதுக்கு வந்து கடலை கல்லு கணேசன் பேருங்க. இப்போ இன்னைக்கு பார்த்த அந்த Kadalekalu Ganesha, அப்புறம் வந்துட்டு பக்கத்தில் இருக்க ரூயின்ஸ், அப்புறம் வந்துட்டு விருப்பாக்ஷன் டெம்பிள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஹில்லுங்க. இது வந்து ஹேமகுந்தா ஹில். ஹேமகுந்தா ஹில்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த விருப்பாக்ஷா டெம்பிள், அப்புறம் இன்னும் பார்க்க போகிற டெம்பிள்ஸ்லாம் இருக்குது. இந்த ஹேமகுந்தா ஹில் பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. Hampi யோட பஸ் ஸ்டாண்ட் வந்து அந்த சைடு நம்ம காலையில் வந்தோம்ல அந்த இந்த ஹேமகுந்தா ஹில் பார்த்தீங்கன்னா Hampi லே வந்து மெயினான ஒரு ஏரியா. ஏன்னா வந்துட்டு அஃப்கோர்ஸ் விருப்பாக்ஷா டெம்பிள் இங்கே தான் இருக்குது. ஸோ வந்துட்டு Hampi யோட பஸ் ஸ்டாண்ட், நிறையா ஷாப்ஸு, ஹோட்டல் ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஹேமகுந்தா ஹில்க்கு பக்கத்துலேயே கிடைக்கும்.
இந்த கடலைக்கல்லு கணேஷால பார்த்தீங்கன்னா மேலே கோபுரம் இருக்காதுங்க, கீழே பேஸ், கருவறை, உள்ளே வந்து சிலை, அது மட்டும்தான் இருக்குது. சிலை பெருசாக இருக்கிறனால அதை எடுத்துகிட்டு போக முடியாதனால அது அப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். மேலே வந்துட்டு கோபுரம் வந்து டேமேஜ் ஆயிடுச்சு, அதனால் அது இல்லை, ஒன்லி பேஸ் மட்டும்தான். நீங்கள் Hampiயில் நிறையா டெம்பிள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரூயினாக தான் இருக்கும். நிறையா போர்னால டேமேஜ் ஆகிட்டு, ஒரு முக்கியமான விருப்பாட்ச டெம்பிள், அப்புறம் விஜய் விட்டாலா டெம்பிள், சில முக்கியமான டெம்பிள்ஸ் மட்டும்தான் வந்துட்டு கொஞ்சம் ரூயினாகி இருக்கும். மீதி எல்லாமே வந்துட்டு கோபுரம் இருக்காது, ஒன்லி பேஸ் மட்டும்தான் இருக்கும். சிலது வந்து கருவறை இருக்கும், ஆனால் உள்ள சிலை இருக்காது. அந்த மாதிரி நிறையா ரூயினான கோவில்கள் வந்து Hampiயில் ஃபுல்லாக இருக்குது. நாம் அடுத்து பார்க்க போகிற டெம்பிள் பார்த்தீங்கன்னா சசிவேகல்லு கணேச டெம்பிள்.
नजरिया लागे नहीं कहीं और।
நம்ம ஆல்ரெடி பார்த்த மாதிரி இந்த சசிவேகலும் கணேஷாவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் தான் கட்டியிருக்காங்க. அண்ட் வந்துட்டு சசிவேகலுன்னா மஸ்டர்டு கடுகாங்க சசிவேகலுன்னா கன்னடத்தில். இதுவும் பார்த்தீங்கன்னா two point four metre height இருக்க ஒரு ஸ்டாச்சு. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த ஃபுல் ஹில் பார்த்தீங்கன்னா ஹேமகுத்தா ஹில்லுங்க. இதில் பாருங்க என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மேப் மாதிரி போட்டிருக்காங்க. நாம் இதுக்கு முன்னாடி பார்த்த அந்த கடலைக்கல் கணேஷா மாதிரி இந்த சசிவேகலு கணேஷாவும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் செஞ்சுரியில் தான் கட்டியிருக்காங்க. இதுவும் வந்து ஒரு மோனோலித்திக், ஒரு ஒரே ஸ்டோனில் செதுக்கப்பட்ட கணேஷா தான் இது. இன்னைக்கு நாம் Hampiயில் பார்த்த இந்த ஃபர்ஸ்ட் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு கணேச டெம்பிள் பார்த்துருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Kadalekalu Ganesha அண்ட் Saasivekalu Ganesha பார்த்துருக்கோம். இன்னைக்கு நாம பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க. நாம் அடுத்து Hampiயில் இந்த மாதிரி சூப்பரான பிளேஸில் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட வந்து மீட் பண்ண போகிறேன். பாய்.